Hi friends, welcome to my channel. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து கிட்ஸ்க்குரிய Diwali trending collections தான். எல்லாமே ஷோரூம் பீசஸ் தான். பட் நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் வந்து கொடுக்க போகிறோம். வாங்க கலெக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். இப்போ நான் காமிக்கிறது ஒரு 6 மந்த்க்குரிய காட்டன் ஃப்ராக். சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு ஷோல்டரில் வந்து இந்த மாதிரி போ கொடுத்துருவாங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து thread embroidering with lace work. பின்னாடி இந்த மாதிரி நாட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. ஒரு 6 மந்த் பேபிக்குரிய காட்டன் ஃப்ராக் ஜஸ்ட் உங்களுக்கு 150 ருபீஸ் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனை வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் இது வந்து ஒரு 1 இயர் டு 1.5 வயசு பேபி வந்து வியர் பண்ணிக்கலாம். இதுவும் காட்டன் ஃப்ராக் தான், பியூர் காட்டன் ஃப்ராக். உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து த்ரெட் எம்ப்ராய்டிங். இதில் வந்து 2 கலர் வந்து அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு 150 ருபீஸ் மட்டும்தான், பியூர் காட்டன் ஃப்ராக். இதுவும் பியூர் காட்டன் ஃப்ராக் தான். இதில் வந்து சைசஸ் வந்து 20லேருந்து 30 வரையும் இருக்குது. 20, 22, 24, 26, 28, 30 மொத்தம் 6 சைசஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. உங்கள் குழந்தையோட ஏஜ் குரூப் என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்குரிய ஃபோட்டோ வந்து சென்ட் பண்ணிடுவோம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் அவைலபிள் கலர்ஸ் வந்து மொத்தம் 3 கலர் வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காமிக்கிற ஒரு லாவெண்டர் கலரு, ஒரு ராமர் கிரீன் கலரு, ஒரு லைட் சாண்டல் கலர், மொத்தம் 3 கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 250 ருபீஸ் மட்டும்தான். இது 4 to 5 இயர்ஸ்க்குரிய பேபிக்குரிய ஃப்ராக் தான். உங்களுக்கு வித் வந்து லெகினும் பேர் பண்ணிக்கலாம். இதை ஃப்ராகாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா டாப் வித் லெகினாவும் பேர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதில் வந்து ஒரே ஒரு பீசஸ் மட்டும்தான் இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 380 ரூபாய் மட்டும்தான். வியர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க, சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி குட்டியாக பஃப் பேண்ட் கொடுத்துருவாங்க. இதில் ஒரே ஒரு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் 380 ருபீஸ் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் ஒரு 1 இயர் டு 1.5 வயசு பேபி வந்து வியர் பண்ணிக்கலாம். இது வந்து டாப் வித் பாட்டம், அதாவது இதுக்கு வந்து லெகின் பேர் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் கெவுனாவும் வியர் பண்ணிக்கலாம், டாப் வித் லெகினாவும் பேர் பண்ணிக்கலாம். இதில் அவைலபிள் கலர்ஸ் வந்து மொத்தம் 5 கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காமிக்கிற ஃப்ராக்ல வந்து மொத்தம் 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 280 ரூபாய் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு கனகாமரம் கலர், ஒரு வாடாமல்லி கலர், ஒரு ஸ்கை ப்ளூ கலர், ஒரு லைட் சாண்டல் கலர். மொத்தம் இதில் வந்து 5 கலர் வந்து அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 280 ரூபாய் மட்டும்தாங்க. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ். இதுவும் ஒரு 1லேருந்து 1.5 வயசு பேபி வியர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு நெக்கில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வித் பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த ஹிப்பில் வந்து போ கொடுத்து இதுலேயே உங்களுக்கு வந்து ஸ்டோன் வித் பீட்ஸ் ஒர்க் தான். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு. இப்போ Diwali trending இந்த மாதிரி தான் டிஜிட்டல் பிரிண்ட்டு, வேர்டிக்கன் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஒரு 1 to 1.5 வயசு பேபி வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 350 ரூபாய் மட்டும்தான். இப்போ நான் காமிக்கிற ஃப்ராக் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 350 ருபீஸ் மட்டும்தான். இதில் அவைலபிள் கலர்ஸ் காமிக்கிறேன். இதில் மொத்தம் 3 கலர் வந்து அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி மேலே வந்து ஒரு ஹாஃப் ஒயிட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு லைட் ஆரஞ்சு கலர் ஷேடு. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு. இது வந்து ஒரு lavender colour shade, white with lavender shade. Just உங்களுக்கு 350 ருபீஸ் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு 1 இயர் பேபிக்குரிய ஃப்ராக் தான். உங்களுக்கு ஹேண்ட் வந்து இந்த மாதிரி போ கொடுத்துருவாங்க. இதில் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பீட்ஸ் ஒர்க்கு. நெக்கில் இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து லேஸு ஹிப் பெல்ட் மாதிரி இருக்கும். பட் இது வந்து ஹிப் பெல்ட் கிடையாது, அட்டாச்சு லேஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நாட் கொடுத்துருக்காங்க. இதில் அல்டிமேட்டாக இந்த மாதிரி ஹேண்டு தாங்க. ஒரு 1 இயர் பேபி வியர் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். இதில் மொத்தம் 4 லேயர் கொடுத்துருக்காங்க. 1, 2, 3, 4. மொத்தம் இது வந்து 4 லேயர் ஃப்ராக். எல்லாமே ஷோரூம் பீசஸ் தான். இதுலலாம் ஷோரூம்லாம் போயிட்டீங்கன்னா 600 200ன்னு சொல்லுவாங்க. பட் நம்மளோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 250 ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் அவைலபிள் கலர்ஸ் காமிக்கிறேன். ஒரு ஒயின் கலர், ஒரு மெரூன் கலர். மொத்தம் இதில் வந்து 3 கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு 250 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து டாப் வித் ஒரு ஸ்கர்ட் மாடலுங்க. டாப் வித் ஸ்கர்ட் மாடல் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து சாரீ டாப்ல வந்த மாடல். இப்போ வந்து கிட்ஸுக்கு வந்து ஸ்கர்ட்லேயும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதில் ஹேண்ட் வந்து இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி நாட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். Top with skirt model. இப்போ நான் காமிக்கிறது வந்து ஒரு டார்க் பிங்க் கலர். இப்போ நான் காமிக்கிறது ஒரு டார்க் பிங்க் கலர். இதில் சைஸ் வந்து 20 to 30 sizes வந்து அவைலபிள் இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 420 ரூபா மட்டும்தான். டாப் வித் ஸ்கர்ட். இதோட ப்ரைஸ் ரொம்ப அஃபோர்டபுள் தாங்க. ஜஸ்ட் 420 ருபீஸ் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு கலர் என்னென்ன கலர்னு காமிக்கிறேன். இப்போ நான் காமிச்சதுல 3 கலர் வந்து அவைலபிள் இருக்கு. ஒரு மைல் ப்ளூ கலர் அவைலபிள் இருக்கு. இது வந்து ஒரு ஒயலட் கலர். மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எது பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் இது வந்து பாப்கார்ன் ஃப்ராக். கிட்ஸுக்குமே பாப்கார்ன்ல ஃப்ராக் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நெக் ஃபுல்லாமே கம்ப்ளீட் இதாயிரும், க்ளோசிங் ஆயிரும். இதில் வந்து இந்த மாதிரி பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு வியர் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இது வந்து ரிமூவபிள் பட்டன்ஸ். இதோட கிளாத் வந்து உங்களுக்கு வந்து பாப்கார்ன் கிளாத் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அழகாக செயின் கொடுத்துருக்காங்க. இது 1லேருந்து 1.5 வயசு பேபி வியர் பண்ணிக்கலாம். பாப்கார்ன் ஃப்ராக். இதில் அவைலபிள் கலர்ஸ் மொத்தம் ரெண்டு கலர் வந்து அவைலபிள் இருக்கு. இப்போ நான் காமிக்கிறதுல டூ கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 290 ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு 1லேருந்து 1.5 வயசு பேபி வியர் பண்ணிக்கலாம். 290 ரூபாய் மட்டும்தான். நம்ம ரீட்டைல வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஜஸ்ட் 290 ரூபாய் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ், இது வந்து ஒரு 6 மந்த்ஸ்க்குரிய பிராக். இது வந்து ஒரு 6 மாசத்துக்குரிய பேபி வந்து வியர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இதில் அழகாக இந்த மாதிரி த்ரீ பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. குழந்தைக்காகவே சும்மா க்யூட்டாக அழகாக ஒரு டால் மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நாட் வந்து ஃப்ரண்ட்ல நாட் பண்ணிக்கலாம். இதில் அவைலபிள் கலர்ஸ் வந்து மொத்தம் மூணு கலர் வந்து அவைலபிள் இருக்கு. இப்போ நான் காமிச்ச க்ரீன் கலர், ஒரு எல்லோ கலர், ஒரு டார்க் பிங்க் கலர். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 270 ரூபா மட்டும்தான். இப்போ நான் காமிச்சதுல உங்களுக்கு எந்த இது பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனை வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.